Hello friends, welcome to my channel Arusuvai Ithu Thanisuvai. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்டார்டர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ஸ்டார்டர், ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பன்னீர் மஞ்சூரியன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பவுலில் ஒரு அரை கப் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். கூட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் மைதா சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் பெப்பர் பவுடர் மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு தண்ணி ஊற்றி ஒரு தோசை மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்போது நான் வந்து 200 கிராம் பன்னீரை க்யூப்ஸாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். இந்த பேட்டரில் பன்னீரை நல்லா மூழ்க வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 15 நிமிஷம் இதை வந்து நம்ம பன்னீரை ஊற வச்சிடலாம் இந்த பேட்டரில். 15 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஒரு கடாய் வச்சு எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். அதில் பன்னீரை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இது எப்படின்னா வந்து ரொம்ப டார்க் ப்ரௌன் வேண்டாம், லைட் கோல்டன் ப்ரௌன் வந்தால் போதும். தனித்தனியாக பிரித்து விட்டுருங்க பன்னீரெல்லாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வைங்க, வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதை பாருங்கள், பன்னீர் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. ஸோ இப்போது நம்ம வந்து அது ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ பன்னீர் மஞ்சூரியன் பன்னீர் ரெடியாக இருக்குது. இப்போ கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சு அதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு நல்ல ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போட்டோம். இப்போ வந்து நான் வந்து வெங்காயம் அதுக்கப்புறம் குடைமிளகாய் ரெண்டுத்தையும் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி அதோட சேர்த்துக்கிறேன். நான் வந்து பச்சை கலர் மட்டும் தான் இருந்தது, அதனால சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து மஞ்சள் சிகப்பு நிறத்தில் இருக்க குடமிளகாய் கிடச்சாலும் சேர்த்துக்கோங்க, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், இப்போ கார்ன்ஃப்ளவர் ஒரு அரை டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவரை தண்ணியில் கரைச்சி சேர்த்துக்கிறேன். இது எதுக்காகனா ஒரு கோட்டிங் மாதிரி இருக்கும், ஒரு திக்னஸ் கிடைக்கும் நம்மளுக்கு. கொஞ்சம் கொதிக்க விட்டுருங்க. பாருங்கள், கொதிச்சு திக்னஸ் வந்துருச்சா? இந்த ஸ்டேஜில் நம்ம பொரிச்சு வச்சுருக்க பன்னீரை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க.
மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது உங்களுக்கு வந்து செமி கிரேவியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை ட்ரையாக வேணும்னா நீங்கள் அப்படியே விட்டுறலாம். ஸோ என்கிட்ட கொத்தமல்லி இருந்தது, நான் கொத்தமல்லி தூவிடுறேன். உங்கள்கிட்ட வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் வெங்காயத்தாள் இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். கொதிச்சு வந்துச்சுன்னா சுவையான பன்னீர் மஞ்சூரியன் ரெடி. ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் கிடைக்கிற பொருளை வச்சு செய்யலாம். வீடியோ பிடிச்சி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.